மேலும் சிறப்பித்த வருகை தந்திருக்கின்றார் பந்தயக்கலா ரசிக பெருமக்கள் நடந்து கொண்டிருக்கின்றார் சின்னமாட்டு பந்தயத்தில் இருபத்தி ஐந்து இருபத்தி ஐந்து இருபத்தி ஐந்து காலையார் ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம் பசுமை தெய்வ திரு முத்துராமலிங்க தேவரியார் நூத்தி பதினெட்டாவது ஜெயந்தி விழா மற்றும் அறுபத்தி அறுபத்தி மூணு போடுமே அறுபத்தி மூன்றாவது குருபூஜை விழாவினை முன்னிட்டு முப்பத்தி ஏழாம் ஆண்டு ஆப்ப நாட்டு மாட்டு வண்டி பந்தய குழு நண்பர்களால் நடந்து கொண்டிருக்கின்றார். சின்ன mattu vandi பந்தயத்தில் ஐம்பது ஜோடி காளைகள், முதல் சுற்று வண்டி பந்தயத்தில் இருபத்தைந்து ஜோடி காளைகள். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகை துர்காம்பிகை ஜீவல்ல பெரியார் காதர் பாட்சா முத்துராமலிங்கா திமுக மாவட்ட செயலாளர், ராமநாதபுரம் மாவட்ட செயலாளர். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது என் கே முனியசாமி பாண்டியார், அஇஅதிமுக ஒன்றிய கழக செயலாளர். ஆப்பனூர் வில்வஜோதி அன்பு முனீஸ்வரன் பேராங்குளம் இணைந்து இரண்டாவதாக பக்கவாத்தியார். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது மாளிகைப்பாறை கருப்பசாமி துறை வேமுருகா முத்தையாபுரம். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது நான் எழுதுகிறது வருதா நான்காவதாக கடிச்சு கடிச்சு நான்கு போட்டு போட்டு, போட்டானே. டிரைவரனே போட்டு. நான்காவது போட்டுமே போட்டுமே. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது கே பி மணிமுத்து சேர்வை, திருவாப்பாடி திருவாப்பாடி நினைவாக்க. பி எம் பெரியசாமி ஏடிஎம்கே ஒன்றிய கழக செயலாளர் தி பாண்டித்தேவன் நினைவாக செந்தூரார். போட்டி வருகின்ற சாரதி மாத்தானா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு நான்காவதாக வந்து கொண்டிருப்பது பொன்பேத்தி மருதுபாண்டிய வெள்ளாளத்தேவன். பொன்பேத்தி மருதுபாண்டிய வெள்ளாளத்தேவன் ஓட்டி வருகின்ற சாரதி வெங்களூர் அங்கு சாமியா. கமலன் ஒருவர் வரும்ப கடுமையான போராட்டம். தலை தமிழகத்தின் தலை சிறந்த காளைகள், தலை சிறந்த சாரதிகள் பங்கு பெறுகின்றார். சின்ன mattu vandi பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் இருபத்தி ஐந்து கோடி காளைகள் அங்க பாருங்க. காலை நேர பொழுதிலே கண்ணுக்கு இனிமையான காட்சிமே, கண்ணுக்கு இனிமையான காட்சிமே. கம்பும் கொம்பும் கையில தா கம்பா தெரியுது. போட்ட போட்ட போட்ட. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது போட்டு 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 போட்டு. ஆறு அடிக்காத பைக்கு போட்டுக்காரு வெள்ளாக்காரு போயிருங்க. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்ட தலைவர் டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக ஸ்ரீ துர்கா.
துர்காம்பிகை துர்காம்பிகை ஜீவல்ல பேரியா காதர் பாட்சா முத்துராமலிங்கம் ராமநாதபுரம் மாவட்ட கழக செயலாளர். போட்டி வருகின்ற சாரதி மருகால் தலை முருகேசன், துணை சாரதி அருவான். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது பொன்செட்டி மருதுபாண்டிய வெள்ளாளத்தேவான். ஓட்டி வருகின்ற சாரதி பெங்களூர் அன்பு சாமியா. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது என் கே முனியசாமி வாண்டியா, கடலாடி ஒன்றிய பெருந்தலைவர், கூட்டுறவு சங்க தலைவர் ஆப்பனூர் இருப்பு கடலாடி செல்வஜோதி ஆப்பனூர் தெற்கு கோட்டாய் அன்பு முனீஸ்வரன் தேராங்குளம் தேராங்குளம். ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் தெற்கு கோட்டை முருகன். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது பாண்டே சென்றா ஓட்டப்பிடாரா ஆனையூர் கே ஜே நினைப்பாக அரிமலா சேத்து மேல் செல்லா அயனா துணை, சேத்து மேல் செல்லா அயனா துணை. ஓட்டி வருகின்ற சாரதியா மல மணப்பெட்டியார் பேரன் கமான். பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது கே பி மணிமுத்து சேர்வாய் திருவாப்பாட்டு நினைவாக பி எம் பெரியசாமி ஏடிஎம்கே ஒன்றிய செயலாளர் சீனா பாண்டித்தேவன் நினைவாக செந்தூரா செந்தூரா மறவர் நாட்டல் குள்ளார். போட்டு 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 அண்ணே, போட்டு அண்ணே, போட்டு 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 போட்டு. மரக்காவலச மரக்காவலச பேரு பாருங்க. மரக்காவலச அருணா, மருகால் தலை முருகேசனா, வெங்குளூர் அங்குசாமியா, ஆப்பனூர் தெற்கு கொட்டாகை முருகனா, தாடு விளங்கல் மாசானமா, மணப்பட்டியார் பேரு கமலா, கச்சேரி தளவாய்புர கலையா, கத்தையாவா. கடுமையான போராட்டம். நம்ம கருப்பு துறையா ரிசல்ட்டே சொல்ல முடியல. காலை நேர பொழுதுல அங்க பாருங்க, இருபத்தைந்து கோடி காலையில ரோட்ல ஒண்ணு சொன்னாப்ல வருதுன்னா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்ட கழக செயலாளர் காதர்பட்டா முத்துராமலிங்கம் டாக்டர் சுப்பையா பாண்டி நடிபாக ஸ்ரீ துர்கா மிக துர்கா மிக துர்கா மிக ஆடுத்த சரவணா சரவணா ஏறிக்கா, சரவணா ஏறிக்கா, சரவணா ஆறு மணி மேட்டியா மறக்காத சாரு சொல்லியா சொல்ல அருணா. கடுமையான போராட்டமே. அருணா முருகேசனா, அங்குசாமியா, ஆப்பனூர் தெற்கு கொட்டகை முருகனா, காடு உடம்பு மாசானமா, மணப்பட்டியார் பேரன் கமலா, கச்சேரி தளவாய்புர கலையா. கடுமையான போராட்டம். முதலாவதாக முதலிடத்தினை பிடிப்பதற்கு மரக்காவலுக்கு போற சொன்னார். முதலிடத்தினை பிடிப்பதற்கு அருணா முருகேசா, அருணா முருகேசா அன்பு சாமியா, மருகல் தலை முருகேசா, மரக்காவலுக்கு அருணா, வெங்குளூர் அன்பு சாமியா, சீவல பேரியா.
போடு போடு.
கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
ஆ, அப்படியே திரும்பி வருது திரும்பி வருது.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலாவதாக வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்ட தலைவர் டாக்டர் சுப்ப கொஞ்சம் டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகை துர்காம்பிகை சீவலப்பேரி முதலாவதாக.
ஆ விட்டுங்க வேப்பமரத்தில் விட்டுருங்க.
காதர் பாட்சா முத்துராமலிங்க ராமநாதபுரம் மாவட்ட கழக செயலாளர் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மருகால் தலை முருகேசன், துணை சாரதி அருவார். இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு மருதுபாண்டிய வெள்ளாள தேவர் பொன் பேத்தியா, மரக்காவலச அருணா, மரக்காவலச அருண் ஓட்டுற பேரு இன்னும் பார்க்கல. கடுமையான போராட்டம். முதல் மாடு சாயந்தரம் வந்து போய் இந்த பார்க்கணும் அருண் எழுதிருப்பீங்களா? கடுமையான போராட்டம் ஜாயின் ஏறிக்கப்பா தம்பி. அருண் பின்னாடி மரக்காவலச அந்த சாமி பின்னாட்டியா இறங்கி ஓட்டிய மாடு மாடு அறத்துடக்கூடாது. ஓட்டிக்கா பொன் சேத்தியா தீவல்ல கூறி அருண் ஏறிக்கியா மாடு அறுத்துறாம செல்லப்புல விரசு ஓட்டிக்கா உலக ஓட்டிக்கா அங்குச்சாமியா முருகேசா அருணா, அங்குச்சாமியா முருகேசா அருணா.
ஆ ஓரங்கிட்டு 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 இல்லை ஓரங்கிட்டு
கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது இருபத்தைந்து கோடி காளைகள்ல மூன்று கோடி காளைகள் தனியா முதலாவது சீவல்ல சரி பக்கவாட்டில் பொன் பேசி அது மூன்றாவதாக மரக்கா வளர்ச்சி.
எல்லாமே போட்டு மச்சான், போட்டு பிடிச்சிக்கிடுவோம். தம்பி கொஞ்சம் விளையுங்களா? ஆ, வரும் வரும். டிவியில் வரும். ஆ ஏற்றுங்க மச்சான். ஆ, போட்டு மச்சான், போட்டு போட்டு. முன்னாடி போயிருங்க ஒரு ஒரு மாடாக வந்துங்க பார்த்து மாடை அங்கிட்டு உள்ள சரட்டு சரட்டுன்னு உள்ளே வரும் உள்ளே வரும் மாடு.
போட முன்னாடியே
நான் போயிருங்க.
பின்னால் மாடு வருது மச்சான் முஞ்சிருங்க சல்லுன்னு முஞ்சிருங்க ஆ போங்க போங்க இந்த பக்கம் ஓடி போயிருங்க இந்த பக்கம் ஓடி போயிருங்க மாடு திரும்பிருக்கா ஏய் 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 ஏன்பா மாடு பக்கத்தில் வருது கூடால ஏன் விழுற?
போட்டோ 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 போட்டோ. அங்க சாமி ஓட்ட மாட போற போ போ, போங்க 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 போட்டோ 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 போட்டோ.
தள்ளிடுறோம் மச்சான் போங்க போங்க, இருக்கட்டும், போங்க, முன்னால் போங்க. அது இருக்கட்டும், போங்க, பா. என்ன ஒரு பத்து மாடை போக விட்டு திருப்பி வண்டி திருப்பி வைங்க. ஆ, வாங்க மச்சான். கொஞ்சம் விலகுங்க. கொஞ்சம் விலகுங்க. கொஞ்சம் வாங்க இங்கிட்டு வாங்க வாங்க. விலை வாங்க போட்டு ஆ, போட்டு மச்சான். முன்னால் மட்டும் மாடை பார்த்துங்க. முன்னால் மட்டும் மாடு பார்த்துங்க. சல்லுன்னு போயிருங்க முத மாட்டுக்கு.
இந்த பையன் ரன்னிங்லேயே தலைகால இங்கிட்டு ஏறினே, அங்கிட்டு ஏறினே, நீ சரியில்லையே. ஆ?
மெண்டல் போய் உள்ள வந்து விழுகிறேன். நடுவில் அந்த ஓடுற சின்ன பிள்ளை மட்டும் பார்த்துங்க மச்சான், டப்புன்னு உள்ள விழுவாங்க.
டேய் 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 தம்பி டேய் எதுக்குடா
டேய் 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 ஓரங்கட்டா ஏ கிட்டு மச்சான் போகுது.
நான் போயிருங்க. ஏய் தம்பி, ஏரியாவில் வேற ஓரமா போயா, கொஞ்சம் வழி விட்டு வா. பிரிக்காங்க மச்சான் பிரிக்காங்க மச்சான். ஏறிங்க தள்ளு
முத்தையா போனார் முத்தையா போனார் முத்தையா போனார் முதலாவதாக நூற்றி வருகின்ற சாரதி அருவார் துணை சாரதி ஏட்டிப்பட்டி சரவணன் முருகேசன் அருணா போட்டு கார் போட்டு கார் வாங்க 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 இந்த நீர் போட்டு போங்க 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 வாங்க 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 அதுக்கு தான் சொன்னேன் பருத்து பருத்து தலையை மாத்திரம் அதிக கார் போற மாதிரி தெரியல ஏமா நீ வந்து இப்படி சைடுல கட்டிக்கிட்டு கட்டு பண்ணிட்டா எப்படி வந்துச்சு என்னத்த சொல்லு ஆமா ஒத்த விட்டு நீங்க மொத்தமே இருக்கு.
முன்னால போயிருங்க முன்னால போயிருங்க
முதல் பரிசு ஒரு லட்சம் ரூபாயை தட்டி செல்வதற்கு எழுபதாயிரமா முதல் பரிசு எழுபதாயிரம் ரூபாயை தட்டி செல்வதற்கு தமிழகத்தின் தலை சிறந்த ஐம்பது கோடி காலைகள் பங்கு பெற்ற பந்தயத்தில் முதல் சுற்று வண்டி பந்தயத்தில் இருபத்தைந்து கோடி காலைகள்ல தற்சமயம் முதலாவதாக எழுபதாயிரம் பைக் இருக்கு முருகேசனே முருகேசனே பைக் இருக்குடா முருகேசனே ஸ்கூட்டி எத்தனை இருக்கு தற்சமயம் முதலாவதாக முதல் பரிசா எழுபதாயிரம் ரூபாயை தட்டி செல்வதற்கு மாமா கொஞ்சம் பையன் மாமன்னர் மருதுபாடு கொஞ்சம் பையன் போன காவபுரம் மாமன்னர் மருதுபாண்டு நடி வாக்க பி இளங்கோடு நெச்சு ஆர்மியா பிரவீன்குமார் பிஏபிஎல் வழக்கறிஞர் அனுமந்தன் பட்டியா முத்துலிங்கம் கண்ணா தாளையூர் தாளையூர் மரக்காவலத்தாய் கே எம் கே முத்தையா கொனார் முத்தையா கொனார் ஓட்டி வருகின்ற சாரதி அருவார். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகை துர்காம்பிகை சீவல்லப்பேரு சீவல்லப்பேரு சீவல்லப்பேரியா ஓட்டி வருகின்ற சாரதியா மருகால் முருகேசன் காதர் பஸ்ஸா என்ற முத்துராமலிங்கம் ராமநாதபுரம் மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர் முதல்வா. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது மரபோண்டி வெள்ளாளத்தவர் துர்ட்டு வந்து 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 சனி சனி நாய் சரி கேட்கல என்னமா தவறு? காத்துக்கு கார் வருது. சனி. பங்கு சொன்னக்கு ஆறு வருது தெரியுமா? நல்லா உங்கள்கிட்ட மத்திய நடத்தலாம். ரேஸ் மத்திய. ரேஸ் லைன்ல ஒரு உட்காந்து பார்க்க வேண்டியது. முதலாவது வந்து கொண்டு இருப்பது முதல் பட்டி எடுத்து முதல் பரிசா எழுபதாயிரம் ரூபாயை தட்டி செல்வதற்கு முதலாவதாக மாமன்னர் மருதுபாண்டி நினைவாக கொண்டு போட்ட மாமன்னர் மருதுபாண்டி நினை போட்டு போட்டு போட்டார். மாமன்னர் மருதுபாண்டி நினைவாக பி இளங்கோவன் எக்ஸ் ஆர்மியா பிரவீன்குமார் பிஏபிஎல் அனுமந்தன் பட்டி அனுமந்தன் பட்டியா முத்துலிங்கம் கண்ணா தலையார் மரக்காவலத்தை கே எம் கே முத்தையா கோனார் முத்தையா கோனார் முத்தையா கோனார் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி அருண் துணை சாரதி சரவணா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர் காத்தப்பாத்தா என்ற முத்துராமலிங்கம். டாக்டர் சுப்பையா பாண்டி நடி பாகஸ்ரீ துர்காம்பிகை சீவல்ல பேரியா ஓட்டி வருகின்ற சாரதி மருகால் தலை முருகேசன்.
ஆ சரி சரி
மருகால் தலை முருகேசனா அருணா சரவணனா அருணா.
பிரிக்காத பிரிக்காத
கடுமையான போராட்டம். முதல் பரிசாம் எழுபதாயிரம் ரூபாயை தட்டி செல்வதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டார் ஏழாம் படி முருகக் கடவுளா சிஸ்டர் சி பசுமார் முத்துராமலிங்க தேவர் அவர்களா. அறுபத்தி மூன்றாவது குருபூஜை விழா மற்றும் நூத்தி பதினெட்டாவது ஜெயந்தி விழா மற்றும் கொஞ்சம் கொஞ்சம் முப்பத்தி ஏழாம் ஆண்டு ஆப்ப நாட்டு மாட்டு வட்டி பந்தய குழு நண்பர்களால் தமிழகத்தின் தலை சிறந்த பந்தயமா சிறிய மாடு முதல் சுற்று வண்டி பந்தயத்தில் இருபத்தி எழுபதாயிரம் ரூபாயை தட்டி செல்வதற்கு மாமன்னர் மருதுபாண்டியர் நினைவாக P Elangovan H army Anumanthan Patti Praveenkumar BABR Muthulingam Kanna Thalaiyur Thalaiyur Marakkavalasa K M K Muthaiah Konar முதல் குடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு ஓட்டி வருகின்ற சாரதி அருவார். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகை தீவல்ல பேரியா ராமநாதபுரம் மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர் காதர் பாட்சா என்ற முத்துராமலிங்கம் இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மருகால் தலை முருகேசன் துணை சாரதி அனு அருவார். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது பொன்சேத்தி மருதுபாண்டிய வெள்ளாள தேவார். ஓட்டி வருகின்ற சாரதி பெங்களூர் அங்குசாமி ஆசை நாயகன் அங்குசாமியா. மரக்காவலசை அருணா, மருகால் தலை முருகேசனா, பெங்களூர் அங்குசாமியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ரைட்டு. தூத்துக்குடி மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டமா, சிவகங்கை மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டம், சிவகங்கை மாவட்டமா? மாவட்டத்துக்கு ஒரு மாடு, மாவட்டத்துக்கு ஒரு மாடு. கடுமையான போராட்டம். தேனி மாவட்டமா, தேனி மாவட்டமா தே- தம்பி அருணே, சரவணா, அருணு சரவண ஏறுங்களா? ஆமா, ரெண்டு பேரும் ஏறுகிறியா? மாடு மறிக்காம இருக்கும் சரியா போச்சியா? முதலாவது வந்து கொண்டிருப்பதா இந்த பந்தயத்தை சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருப்பதா என் கே முனியசாமி பாண்டியன் ஏடிஎம்கே ஒன்றிய கழக செயலாளர், ஒன்றிய பெருந்தலைவர், கூட்டுறவு சங்க தலைவர் ஆப்பனூர் இருப்பு கடலாடி அவர்கள் இந்த பந்தயத்தை சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டு பார்வையிட்டு வந்து கொண்டிருக்கிறார். முதல் பரிசா எழுபதாயிரம் ரூபாயை தட்டி செல்வதற்கு மாமன்னர் மருது பாண்டியனை வாக்கு பி இளங்கோவன் எச் ஆர்மி அனுமந்தன் பட்டியா பிரவீன் குமார் பிஏபிஎல் வழக்கறிஞர் வழக்கறிஞர் முத்தலிங்கம் கண்ணா தாளையூர் மரக்காவலசை கே எம் கே முத்தையா போனார், முத்தையா போனார், முத்தையா போனார். ஓட்டி வருகின்ற சாரதி மரக்காவலசை அருண், துணை சாரதி எட்டிப்பட்டி சரவணா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்ட தலைவர் டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகை துர்காம்பிகை சிவலச்சரியா ஓட்டி வருகின்ற ஓட்டி வருகின்ற சாரதி மருகால் தலை முருகேசா ஜீவல பெரிய மரக்கா வளசியா ஜீவல பெரிய மரக்கா வலசை அனுமந்த பட்டியா முருகேசனா மரக்கா வலசை அருணா, துணைச்சாரதி எட்டிப்பட்டி சரவணனா சக்கமல்புரம் அருணா.
ரைட்டா போட்டு மச்சான்
எங்க பாப்பா? தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? அருணா முருகேசனா? கடுமையான போராட்டம். முதலாவதாக மாமன்னர் மருதுபாண்டி நினைவாக Sri Ilangovan S army Praveenkumar BABR Marakkavalasa K M K Muthaiyakurar Muthulingam Kanna Thalaiyur Thalaiyur இணைந்து முதலாவதாக முதல் கொடி பரிசு வெள்ளாட்டங்காவை தட்டி முதல் பரிசு பெறுவதற்கு இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்ட தலைவர் டாக்டர் சுப்பையா போட்டு போட்டு டாக்டர் சுப்பையா பாண்டியன் விவாகத்தி துர்காம்பிகை மாட்டுப்படியா எல்லாம் உள்ள முடிச்ச மாட்டுப்படியா மாட்டுப்படியா ஆறு மாடு இருக்கிற மாட்டு ஆறு மாட்டுப்படியா இவரிங்க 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 மாடு பிடிச்ச மாடு பிடிச்ச இரண்டாவது பரிசை தட்டி சென்ற வாட்டின் உரிமையாளர் டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகை ஜீவல பேரியா ராமநாதபுரம் மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர் வாதர் பத்த வேண்டாம் பத்து ராமலிங்கம். நான் ரோட்ல உள்ள நோந்துக்கிறேன், ரோட்ல உள்ள நோந்துக்கிறேன். மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு மூன்றாவது வந்து கொண்டிருப்பது நாங்க பார்த்த வரைக்கும் மூன்றாவது அந்த பொன் பேச்சு மருதுபாண்டி வெள்ளாள தேவா. ஓட்டி வருகின்ற சாரதி மூன்றாவது இடத்தை தட்டி சென்ற வாட்டி பொன் பேச்சு மருதுபாண்டி வெள்ளாள தேவா. நான்காவதாக நாங்க பார்த்த வரைக்கும் நாலாவது ரிசல்ட் இருக்கிற நாலாவது மாடு வந்தா தானே சொல்ல முடியும். நான்காவது பரிசினை தாண்டி செல்வதற்கு ரோட்ல உள்ள கொஞ்சம் ஒதுங்கி நில்லுங்க. ஆனா ரோட்ல உள்ள ஒதுங்கி நில்லுங்க.
தம்பி விளப்பா
நான்காவது பரிசினை தாண்டி செல்வதற்கு யாரு? ரெண்டு பத்தி நல்லா
அப்படியே போட்டு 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 போட்டு.
கடைசிறனா அவன் நாலாவது யாருன்னா கழிக்கிறா ரைட்டு ரைட்டு.